Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayal chinna vengaya kara kulambu ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக வேலை முடிஞ்சிடும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ அட்டகாசமான சுவையோடு இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சு வரும்பொழுது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அடுத்ததாக இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரணும். அப்போ தான் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு தக்காளி பழத்தை அரைச்சிட்டு அந்த விழுது மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த தக்காளியினுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போயிட்டு எண்ணெய் லைட்டாக இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற வச்சுட்டு தண்ணியை மட்டும் கரைச்சி வடிகட்டி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. புளி கரைக்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இதில் நம்ம எந்த காயுமே வந்து சேர்க்கல, வெங்காயம் தக்காளி மட்டும்தான். இது இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கும் பொழுது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா அழகாக மேலே இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சுவை வந்து டபுள் மடங்கு கூடுதலாக இருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிடும்போது இந்த குழம்பினுடைய சுவை வந்து வேறு லெவலாக இருக்கும் இன்னும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக சின்ன வெங்காய kara kulambu ரெடி ஆகிடுச்சு. சுலபமாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.